இந்த நிகழ்ச்சியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேசிய காணொலியை நம்ம அனைவரும் பார்த்தோம். இந்த ஐந்து வருடங்கள்ல நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எத்தனை புதுமையான திட்டங்களை தீட்டி அது மூலியமாக அரசு இயந்திரத்தை எளிமைப்படுத்தி மக்களுக்கு தேவையான பல்வேறு குறைகளை தீர்த்து அவங்களுக்கு விரைவாக அவங்க வீட்டுக்கே பல்வேறு அரசு சார்ந்த பணிகளை கொண்டு போய் சேர்ப்பதில் எந்த அளவுக்கு மும்பரமாக இருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எப்படிப்பட்ட புதிய புதிய திட்டங்களை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி அதில் வெற்றி கண்டுள்ளார். அதை எந்த அளவுக்கு அந்த திட்டத்தின் கருவை பற்றியும் அதன் பயனை பற்றியும் அதன் செயல்பாட்டை பற்றியும் எந்த அளவுக்கு அழகாக விளக்கி கூறியிருப்பார் என்பதை நீங்கள் அனைவரும் பார்த்தீர்கள். இந்த ஐந்து ஆண்டுகளில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு துறையில் எடுத்த கவனம் என்பது உள்ளபடியே ஒரு அளப்பரிய பணி. இங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வெவ்வேறு சமூகங்கள் அவங்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பல்வேறு முன்மாதிரியான திட்டங்கள். ஒரு குடும்பத்தை சார்ந்த வயது முதிர்ந்தவர்களிலிருந்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களிலிருந்து அவங்களுக்கான குழந்தைகளின் கல்வியிலிருந்து அவங்களுக்கான மழலைகளின் உணவிலிருந்து ஊட்டச்சத்திலிருந்து ஒவ்வொன்றுக்கும் தனி கவனம் செலுத்தி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தீட்டியுள்ளார். அதைத்தான் நம்முடைய மாநிலவை உறுப்பினர் அவர்கள் அடுக்கிக் கொண்டே போனார். அதை தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் முன்னிறுத்தி பேசினார். இப்படிப்பட்ட திட்டங்கள், இது போன்ற திட்டங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு ஆண்டுக்கு முன்பாக ஏதாவது மனதில் நிற்கக்கூடிய ஏதாவது திட்டங்கள் உங்களுக்கு சென்றடைந்து உண்டதா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயணத்திலிருந்து வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதில் நாம் மக்களின் நிறைவேற்றக்கூடிய கனவுகள் வரை இன்னைக்கு எத்தனை திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தியிருக்கிறார். காலை உணவு திட்டத்திலிருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து, விடியல் பயணம், நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வரி, முதல்வரின் முகவரி என எத்தனை திட்டங்கள்.
தமிழ் புதல்வன், புதுமை பெண் என சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு நம்முடைய அரசின் நோக்கம் என்ன? ஒவ்வொரு குடும்பத்தின் சார்ந்த கோரிக்கைகளை விரைவாக எளிமையாக நாங்கள் நடத்தி தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான சேமிப்புகளில் மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் சேமிக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய வருங்கால சந்ததியினர் முன்னேற வேண்டும், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற பல்வேறு பணிகளை உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசின் நிர்வாகம் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நான்கரை வருடம் இதற்காக நம்முடைய ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உள்ளபடியே இந்த ஐந்து வருடத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய பல்வேறு விண்ணப்பங்களை ஒவ்வொரு வருடமும் அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஆட்சியின் தலைமையின் கீழ் மிக சிறப்பாக நிர்வகித்து அந்தந்த காலகட்டத்திற்கேற்ப பல்வேறு பயனாளிகளுக்கு தொடர்ந்து பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் நாம் செய்த பணிகள் எவரும் செய்யாத சாதனை. அந்த அளவுக்கு ஒரு மகத்தான சாதனையை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஐந்து ஆண்டு காலம் செய்திருக்கிறார். ஒரு பக்கம் ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களை உள்ளடக்கக்கூடிய பல்வேறு அரசு சார்ந்த திட்டங்களை செய்திருந்தாலும் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள், நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொன்ன பல்வேறு வாக்குறுதிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் எடுத்து அதை செயல்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி என்பது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பல்வேறு மிக முக்கியமான மக்கள் பிரதிநிதிகள் முக்கியமான பொறுப்புகள் அமைச்சராக இருந்து சபாநாயகராக இருந்து நிர்வகித்த தொகுதி இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி. இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த அதிமுக ஆட்சியில் எப்பேற்பட்ட முக்கிய பொறுப்புகளிலிருந்து இந்த பணிகளை அவர்கள் செய்ய தவறினார்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு, அமைச்சராக வந்த பிறகு, நம்முடைய அண்ணன் ராஜேஷ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக வந்த பிறகு, நம்முடைய திமுக ஆட்சி வந்த பிறகு, நம்முடைய மனு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ராசிபுரத்தில் செஞ்ச பணிகள் இனி எந்த காலத்திலும் முறியடிக்க முடியாத சாதனைகள். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்து போட்ட பிறகு, நான் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ராசிபுர தொகுதியில் மக்கள் என்னென்ன கோரிக்கை வைத்தார்களோ அதை எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு கிராம மக்கள், ஒவ்வொரு பேரூராட்சி சார்ந்த பகுதிகள், நகர பகுதிகள் என ஒவ்வொரு குக்கிராமங்களும் எந்த மக்களும் கேட்ட ஒரு கோரிக்கையும் உதாசீனப்படுத்தாமல் நாங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம்.
அதைதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாளை உள்ளபடியே இங்க இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தனிநபரும், அனைத்து வீதியும், அனைத்து கிராமமும், பேரூராட்சியும், நகரமும் ஒவ்வொன்றையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பத்தி ரூபாய் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்தை நாளை துவங்கி இருக்கிறார். இன்னைக்கு இந்த திட்டத்தில் நான் நாளைக்கு நாம் முதலமைச்சர் அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த திட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய கனவு திட்டம். இந்த ராசிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இனி ஒரு ஐம்பது வருடத்துக்கு நீங்கள் குடிநீர் பற்றிய கவலையே உங்களுக்கு இருக்காது, அறவே இருக்காது. அந்த கவலையை அகற்றி இன்னைக்கு உங்களுக்கான சுத்தமான கூட்டு குடிநீர் திட்டத்தை நாங்கள் உங்களுக்காக வழங்கியிருக்கிறோம். நேற்று கூட நான் அத்தனூர் பேரூராட்சி போனேன். அத்தனூர் பேரூராட்சி போகும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்க, இந்த தண்ணி என்பது உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏனென்றால் இந்த தண்ணி என்பது இது சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், இதுக்கு ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படிங்கிற ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு குடிநீர், அதை செய்த பிறகுதான் இந்த தண்ணீர் உங்களுக்காக உங்க வீடுக்கு தேடி வருகிறது. நான் அந்த டேம்ப்ல பிடிச்சி அப்படியே நான் பருகி பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒரு சுவையான சத்தான தண்ணீரை உங்களுக்காக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்ல, இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பயன்பெறக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பல்நோக்கு மருத்துவமனை கிட்டத்தட்ட அறுபது கோடி மதிப்பீட்டில் நம்முடைய அணப்பாளையம் பிரிவு ரோட்டில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை உங்களுக்காக கட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் வருங்காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்திருக்க இருக்கிறார். இது இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் நினைத்து பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய மாநகரங்கள் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா நம்முடைய ராசிபுர சட்டமன்ற தொகுதியில் முப்பது கோடி மதிப்பீட்டில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி அந்த பணிகளும் உங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய போதமலை பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாசிகள், பழங்குடியினர் சொந்தங்கள் இதுவரைக்கும் சுதந்திரம் அடைந்திலிருந்து அவங்க கேட்டக்கூடிய கோரிக்கை கடந்த ஆட்சியாளர்களால் நிறைவேற்றப்படவே இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போதுதான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ராமசாமி அவர்கள் அவர்களுக்கு பழங்குடியினர் மக்களுக்கு மின் இணைப்பை வழங்கி சாதனை படைத்தார். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் சட்டமன்ற உறுப்பினராக பிறகு நானும் நம்முடைய அண்ணன் கே ஆர் அவர்களும் இணைந்து இன்னைக்கு போதமலை மக்களுக்கு நூத்தி நாற்பது கோடி மதிப்பீட்டில் இன்னைக்கு வரலாறு காணாத சாலைகளை நாங்கள் அமைத்து தர இருக்கிறோம். அதையும் வர இருக்கக்கூடிய ஆறாம் தேதி கடமலை பகுதிக்கான சாலைகளை நாங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்க இருக்கிறார்கள்.
எத்தனை திட்டங்கள்! அதே போல நாமரிப்பேட்டை ஒன்றியத்தில் இதுவரைக்கும் அவங்க வசிக்கக்கூடிய பல ஆயிரம் ஏக்கருக்கான நிலம் நில அளவை செய்யப்படாத நிலையில் இருந்தது. அப்பேற்பட்ட அந்த நிலம் என்பது இதுவரைக்கும் சுதந்திரம் அடைஞ்சிருந்தது, அவங்களுக்கான எந்த ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு நிலமாக இருந்ததை இன்னைக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் அந்த மக்களுக்கே நில அளவை செய்யப்பட்டு பட்டா வழங்கிய சாதனை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். எத்தனை திட்டங்கள் பாருங்க. இது போன்ற பல்வேறு சாதனைகளை வெறும் எத்தனை வருஷத்துல பண்ணியிருக்கிறோம்? ஐந்தே வருஷத்துல பண்ணியிருக்கிறோம். பத்து வருஷத்துல தவறிய ஆட்சி இன்னைக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் மக்களுக்காக சிந்திக்காத ஒரு ஆட்சியாக இருந்து இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மக்களுக்காக என்னென்ன தேவையோ கேட்டறிந்து கேட்டறிந்து செயல்படுத்திய ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்பேற்பட்ட மக்களுக்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள் பிரதிகள் தேவைகளையும் புரிஞ்சு நானும் நம்முடைய அண்ணன் கே ஆர் அவர்களும் இணைந்து இன்னைக்கு இத்தனை திட்டங்களை உள்ளபடியே நாங்கள் செஞ்சிருப்பதை நாங்கள் பின்னோக்கி பார்த்தால் மிக மிக மனநிறைவு அடைகிறோம். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் உங்களுக்காக தீட்டியிருக்கிறோம். வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓணாம் ஆண்டும் அமைய போற ஆட்சி உறுதியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான். மீண்டும் இது போன்ற சிறப்பு வாய்ந்த பணிகள் மாநிலம் முழுக்க கண்டிப்பாக நம்முடைய மாத மண்புகு முதலமைச்சர் சொன்னது போல புதிய புதிய திட்டங்களை அவர் தொடங்க இருக்கிறார். இன்னும் உங்களுடைய ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின சொந்தங்கள் என அனைத்து தரப்பட்டிற்கான வளர்ச்சியான பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வருவார். இந்த ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் முதன்மையான தொகுதியாக நாங்கள் மாற்றி காட்டும் வரை எங்களுடைய உழைப்பு உங்களுக்காக ஓயவே ஓயாது. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயல்படுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்களை இந்த தொகுதிக்காக, இந்த மாவட்டத்துக்காக வழங்கிய இந்த பகுதியை சார்ந்த அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும், இந்த நேரத்தில் இதற்காக பணிபுரிந்த அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பு என்கின்ற முறையில், இந்த மாவட்டத்தின் அமைச்சர் என்கின்ற முறையில் உங்கள் சிறப்பு வாய்ந்த பணிகளுக்கு எங்களுடைய அனைவரும் சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்துள்ள.